தமிழக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், நம்முடைய காவல்துறை உயரதிகாரிகள் மற்றும் ஏனைய உயரதிகாரிகள் இந்த பதவிக்கு என்னை அமர்த்திருக்கிறார்கள். இங்கே இருக்கிறதுல இப்போதைய ப்ரையாரிட்டி வந்து சட்டம் ஒழுங்கு தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் மதுவிலக்கு தொடர்பான பிரச்சனைகள், அதற்கு முன்னுரிமை அளித்து அதற்கு சட்டப்படியான தீர்வு காணப்படும்.
இப்போ ஓபிலெல்லாம் ஆள் அந்த அளவுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் வந்து கடை தெருவில் பஸ் ஸ்டாண்டு கடையெல்லாம் வந்து 24 ஹவர்ஸ் இயங்குறது. இப்போ அது கடை திறந்துருக்கிறதுனால தான் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 5-6 மாதமாகவே வந்து 10 மணி 11 மணிக்குள்ளெல்லாம் பஸ் ஸ்டாண்டில் எல்லா கடையும் அடைச்ச சொல்லி போலீஸ் வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லி வணிகர்கிட்டேருந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுத்து நைட்டு ஃபுல்லாக இயங்குறதுக்கு இது பண்ணுவீங்களா?
அதாவது இரவு முழுவதும் இயங்கணும் அப்படின்னாக்கா அதுக்குன்னு சில கைட்லைன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஈவன் முதல்ல இருந்து 11 மணி அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது வந்து நைட் ஃபுல்லாக பண்ணணும்னாக்கா அதுக்குன்னு சில கைட்லைன்ஸ் இருக்குது. அந்த கைட்லைன்ஸ் படி முறைப்படி இயங்கிச்சேனாக்கா அதற்கு உண்டான அளவுக்கு எந்த விதமான ஈவன் பாதுகாப்பே கொடுக்கணுனாலும் அந்த அளவுக்கு நாங்கள் பார்த்துப்போம். நீங்கள் பீட்ஸ் இதெல்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் நான் ஸ்டடி பண்ணிட்டு கண்டிப்பாக நிவர்த்தி செய்யப்படும்.
சார், mayiladuthurai மாவட்டத்தில் கஞ்சா பழக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க சார். மாணவர்கள் வந்து படிக்கிற மாணவர்கள் வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. நேற்று கூட ஒரு தகவல் வந்தது, அதை பற்றி ஏதாவது.
கண்டிப்பாக அது எல்லாருக்குமே ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கப்படும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மதுவிலக்கு அப்படிங்கிறப்ப அதோடய இதையும் அந்த கஞ்சா ரிலேட்டடான NDPS cases அது எல்லாமே அதுலேயும் அடக்கம். அதற்கு உரிய நடவடிக்கைகள் சட்டப்படி எடுக்கப்படும்.
Okay sir, thank you sir.
Thank you. அதில் உங்களுடைய கோஆப்ரேஷனும் இருக்குது எனக்கு கண்டிப்பாக. I hope உங்கள் எல்லாருடைய கோஆப்ரேஷன் இருக்குமென்ட்டு I hope. நல்ல விதமான சப்போர்ட்.
உங்கள் நம்பர்.